Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க. 2026 முதல் மாதமான ஜனவரி மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய பிப்ரவரி மாதத்துடைய முதல் நாளே ரொம்ப சிறப்பான நாளாக அமைந்திருக்கு. பிப்ரவரி முதல் நாள் தை மாதத்துடைய 18ஆம் நாள், கிழமை வந்து அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த நாள் அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, இது நிறைஞ்ச பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இந்த பௌர்ணமியில் பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் நிறைய இருக்கும். அதை விட பாசிட்டிவ் சைன் நிறைய இருக்கும். இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தை பௌர்ணமி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத கிரகங்கள் மூலிமா தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி 500 ஆண்டுகளுக்கு பிறகு சிறப்பான முறையில் கிரக நிலைகளானது இந்த தை பௌர்ணமியில் அமைந்திருக்கு. அதனால தான் உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாமல் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் பல மடங்கு சிறப்புடையது இந்த தை பௌர்ணமி. தை பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பரிகாரங்கள் நிறைய செய்யணும். அதில் ஒரு ஒன் ஆஃப் the பரிகாரம் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது பணவசியை ஏற்பட நீங்கள் தை பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். பணவசியை ஏற்பட தை பௌர்ணமியில் இந்த பரிகாரம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே நிறைய பணவசியம் உண்டாகும். ஸோ அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை பொறுத்து அமைகிறது. அப்படிப்பட்ட பணம் உங்களிடம் சேர வேண்டும் என்றால் அதற்கு பணவசியம் என்பது உண்டாக வேண்டும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் பணவசியம் இல்லை என்றால் நம்ம சம்பாதித்த பணம் நம்மளுடைய கையில் நிற்கவே நிற்காது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட பணவசியத்தை ஏற்படுவதற்கு செய்யக்கூடிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இது தை பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம். பணவசியம் ஏற்படுவதற்கென்று பல பரிகாரங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட சில தினங்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் அதிக பலனை தரும். அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தை பௌர்ணமி அன்று இரவு நாம் இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்ந்து வைப்பதன் மூலம் நமக்கு பணவசியம் உண்டாகும். நம்மிடம் வரக்கூடிய பணம் நம்மிடமே தங்க ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தில் நாம் செய்யலாம். அதுலேயும் குறிப்பாக தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நாம் செய்யும் பொழுது அதற்கு அதிக பலன் கிடைக்கும். இதை பௌர்ணமி இரவு என்று இருக்கிறதோ அன்றைய நாளில் தான் செய்ய வேண்டும். அந்த வகையில் தை மாத பௌர்ணமி என்பது ஞாயிற்றுக்கிழமையான இரவு இருக்கிறது. இந்த நாளில் நாம் குறிப்பிட்ட 3 பொருட்களை மட்டும் நம்மளுடைய வீட்டு நிலைவாசலில் வைப்பதன் மூலம் நமக்கு பணவரவு உண்டாகும். அந்த பொருட்கள் தான் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களாக கருதப்படுது. ஸோ இதை இரவு படுக்க செல்வதற்கு முன் ஒரு தட்டு இலை போன்ற ஏதாவது ஒன்றில் வைத்து நிலைவாசலுக்கு வெளியே வைத்து விட வேண்டும். அந்த பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 ஏலக்காய், சிறிது பச்சை கற்பூரம், ஒரு சிறிய துண்டு வெட்டிவேர், இவற்றை வைத்து விடணும். மறுநாள் காலையில் எழுந்து வாசலை திறக்கும் பொழுது இந்த 3 பொருட்களை எடுத்து வந்து வீட்டு பூஜரையில் வைத்து விடணும். பூஜரையில் நாம் தூபம் போடும் பொழுது இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம் மற்றும் வெட்டி வேரை கலந்து தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்ட வேண்டும். அதுலேயும் குறிப்பாக பணம் வைக்கக்கூடிய இடத்துல காட்ட வேண்டும். இப்படி நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கட்கிழமை அன்று தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்டுவதன் மூலம் பணவசியத்தை தடுக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றலும் விலகி ஓடும். நமக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகளும் நீங்கும், பணவரவு உண்டாகும். இது தர்ம சாஸ்திரத்திலே கூறப்படுது. மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை முழு மனதோடு விருச்சிக ராசிக்காரங்க பௌர்ணமி இரவு செய்தீங்கன்னா பணவசியை ஏற்படும். முக்கியமாக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த பணம் உங்களிடமே நிரந்தரமாக தங்கும். அதனால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக பரிகாரம் பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. இவ்வளோ நேரம் பணவசியை ஏற்பட என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கான பலன்களை சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு கிரகங்களால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ விருச்சிக ராசி நேயர்களே, தை மாதத்தில் தை பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் செவ்வாய் சகாயஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரோடு லாபதிபதி புதனும் தொழிற்ஸ்தானாதிபதி சூரியனும் இணைந்திருக்கிறாங்க. இதனால் செல்வ நிலை உங்களுக்கு பயங்கரமாக உயரப்போகுது. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்க போகுது. முன்னேற்றத்தின் முதல் படிக்கு செல்ல கிரகநிலைகள் சாதகமாக விளங்குகிறது. அதிலும் தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி நடை உங்களுக்கு போடும். இதய மகிழக்கூடிய செய்தி வந்து கொண்டே இருக்கும். தனஸ்தானத்தை குரு பார்ப்பதால் இந்த பௌர்ணமியிலிருந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். எல்லா வழிகளில் ஏற்றமும் நல்ல மாற்றமும் கிடைக்கும். அதற்கான நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமையப்போகுது. இதில் தை பௌர்ணமியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு கரெக்டாக வகர இயக்கத்தில் மாற போகிறார். அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு 2, 4, 12 ஆகிய இடங்களில் பதிகிறது. குரு பார்க்க கோடி நன்மை என்பதால் இந்த இடங்களெல்லாம் புனிதமடைந்து அற்புதமான பலன்களை அள்ளி வழங்கப் போகிறது இந்த பௌர்ணமியில குரு பகவான். உங்கள் ராசியை பொறுத்தவரை தன பஞ்சமதியானவர் குரு அவர் வக்ரம் பெற்றிருக்கிறாரு என்று நினைக்க வேண்டாம். இந்த பௌர்ணமியிலிருந்து அவருடைய பார்வை தனஸ்தானத்தில் பதிகிறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் கணிசமான தொகை கைகளில் பொருளும்.
மதிப்பு மரியாதை உயரும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். இல்லத்தில் இனிய நிகழ்வுகள் நடைபெற வழிபிறக்கும். நல்லவர்களுடைய சந்திப்பால் நலம் காண்பீர்கள். சமுதாய பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு விருதுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகளும் புதிய பதவிகளும் கிடைக்கும். குரு வகரத்தால் இந்த பௌர்ணமியிலிருந்து இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது. அதை தொடர்ந்து உங்கள் ராசிக்கு 8, 11க்கு அதிபதியான புதன் இந்த பௌர்ணமியிலிருந்து சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். இதனால் துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். குடும்ப ஒற்றுமையானது பலப்படும். தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபமானது கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்யாண கனவுகளை நனவாக்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வர வேண்டுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள நிறைவேறும். அதுவும் இல்லாமல் புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைத்த உங்களுக்கு அந்த வாய்ப்பு அமையும். நவீனமான வாகனத்தை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வெளிநாட்டில் பணிபுரிய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உங்களுக்கு நல்ல நிறுவனங்கள்லேருந்து ஊதிய உயர்வோடு கூடிய வேலை உங்களுக்கு இந்த கிரகத்தினால இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்க போகுது. அப்புறம் ஃபைனலாக உங்கள் ராசிக்கு 7, 12க்கு அதிபதியான சுக்கிரன் அவர் 4வது இடத்துல இந்த பௌர்ணமிக்கு பிறகு சஞ்சரிப்பது நல்ல நேரமாக அமைய போகுது. வீடு கட்டி குடியேற வேண்டும் அல்லது வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறும். ஆடை ஆபரண பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையவும் வாய்ப்பு கிடைக்கும். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய முயற்சியில் இறங்குனீங்கன்னா அந்த முயற்சி கைகூடும். பிள்ளைகளின் கல்யாணத்தை சிறப்பாக செய்து முடிக்க எண்ணம் நீங்கள் வைத்திருந்தீங்கன்னா அது நிறைவேறும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதவி வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதுவும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை கூடும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு கூட புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு போதுமான வருமானம் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமானது உண்டாகும். இந்த மாதிரி தான் இந்த கிரகத்தினால உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ கிரகங்களால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தை பௌர்ணமி என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த தை பௌர்ணமி ஒரு சிறப்பான பௌர்ணமிங்கிறதுனால தான் பரிகாரமும் ஷேர் பண்ண, பலனையும் ஷேர் பண்ண, ரெண்டையுமே இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை வந்து நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் உங்களை போல் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்கள் எல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்க பார்த்து பயன் பெறட்டும்.
நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.